அதிமுகவில் அமைச்சராக இருந்தவர், எம்பியாக இருந்த அன்வர் ராஜா அவர்கள் வந்து இன்னைக்கு திமுகவில் போய் இணைந்திருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டு நீக்கியிருக்கிறாரு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்ற நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக கட்சியிலேருந்து விலகிட்டே இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்ச உடனே பல பேர் அதிருப்தியாக தான் இருந்தாங்க. யார் மனசுலையும் வந்து கொஞ்சம் சந்தோஷமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் கூட பிஜேபி கூட்டணி விட்டு விலகி தான் தனிச்சு வந்து களத்தை வந்து சந்தித்தார், தேர்தல் களத்தை. அப்போ பிஜேபி கூட்டணி விட்டு வெளியில் வரும்போது அங்கே இருக்கிற நிர்வாகிகள் ஓரளவு சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் கூட்டணி வச்ச உடனே பார்த்தீங்கன்னா அதிருப்தி அதிகமாகிருச்சு. இப்போ ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு தான் எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணியிலேருந்து விலகி வந்தார். விலகி வந்த உடனே அவர் முதல் சந்தித்த மாற்றுக் கட்சியினுடைய மாநாடு எதுன்னா எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநாடு. அந்த மாநாட்டில் தான் எடப்பாடி பழனிசாமி வீர உரையாற்றார். நல்லா கவனிச்சுக்குங்க, வீர உரையாற்றார். அதில் என்ன பேசுகிறார் அப்படின்னா, சிறுபான்மையினருடைய பாதுகாவலனாக நான் வந்து இருப்பேன், சிறுபான்மை வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு வந்து வர்றதில்லை, மிகப்பெரிய நாங்கள் தோல்வியை சந்திச்சிட்டோம், இனிமேல் பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு சொல்லி பேசினார் அந்த மாநாட்டில். என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தோல்வியை சந்தித்த உடனேயே பிஜேபியோட போய் கூட்டணி வச்சுட்டார். கூட்டணி வச்ச உடனே எல்லாருக்குமே வந்து ஒரு அதிருப்தி. ஒரு கட்சியினுடைய மூத்த நிர்வாகியாக இருக்கக்கூடிய அன்வர் ராஜா, அதுக்கடுத்து ஜெயக்குமார், செம்மலை, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப அதிருப்தியில் வந்து இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வைக்க போகிறது யாருக்குமே தெரியாது. தெரிஞ்சிருந்தால் தடுத்து நிப்பாட்டியிருப்பாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லி தடுத்து நிப்பாட்டியிருப்பாங்க. யார்கிட்டையும் வந்து எந்த விதமான ஒரு ஆலோசனையுமே நடத்தாமல், ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் போட்டு ஒரு முடிவு கூட எடுக்காமல் அமித்ஷா காலில் போய் விழுந்து கூட்டணி வந்து உறுதிப்படுத்திட்டார். அங்கேருந்து அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தம் அதிமுக தலைமையில் என்டிஏ கூட்டணியில் நாங்கள் வந்து இணைந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் கூட்டணி போட்டு சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறத செய்தியாளர் சந்திப்புலையும் வந்து சொல்லிட்டார். அதிமுகவோட பிஜேபி கூட்டணி வச்ச நாள்ல இருந்தே எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருந்த நிர்வாகிகள் எல்லாருமே எடப்பாடி பழனிசாமி கிட்ட பெரிய நெருக்கடியை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே வந்து சிறுபான்மையினர் ஓட்டு நமக்கு விழுகலைன்னு சொல்லி தான் நம்ம வந்து பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியில் வந்தோம். திரும்பியும் வந்து நீங்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சிங்கன்னா சிறுபான்மையினர் வந்து நம்மளை எப்படி நம்புவாங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. அதுக்கடுத்து ஜெயக்குமார் அவர்களே வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொன்னார், நான் ராயபுரத்தில் வந்து இருபத்தி ஐந்து வருடமாக வந்து நான் முடிசூடா மன்னனாக இருந்தேன். நான் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால தான் நான் வந்து தோற்று போயிட்டேன் அப்படிங்கிறத ஓப்பனாக செய்தியாளர் சந்திப்பிலே வந்து சொல்கிறார். அதற்கு அவர் என்ன காரணம் சொல்கிறார் அப்படின்னா, சிறுபான்மையினர் வாக்குகள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் வாக்குகள் இருக்குது, அது அதிமுகவுக்கு விழுகலை, அப்படின்னு வந்து அவர் சொன்னார். இப்படியெல்லாம் பேசிட்டு பேசிட்டு இருந்தவங்க எடப்பாடி பழனிசாமிக்கு இது தெரியாமலா இருக்கும்? தெரியும். தெரிஞ்சிருந்து எதற்காக போய் கூட்டணி வச்சார் அப்படின்னா சில நிர்பந்தத்தின் அடிப்படையில் வந்து கூட்டணி வச்சாங்க. கூட்டணி வச்ச உடனே செம்மலை வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறாரு, இது பிஜேபியோட கூட்டணி வச்சது தற்கொலைக்கு சமம் அப்படிங்கிறத சொல்கிறார். இதே அன்வர்ராஜா வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறாரு, சிறுபான்மையினுடைய பாதுகாவலனா ஒரு அரணாக இருந்து செயல்பட்ட இன்னைக்கு அதிமுக இன்னைக்கு அம்மாவினுடைய கொள்கை கோட்பாடுக்கு முரணாக வந்து இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டாங்க, இவங்களோட இன்னி தொடர்ந்து என்னால் பயணிக்க முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே வந்து அவர் வந்து தெளிவுபடுத்தியிருந்தார் அன்வர் ராஜா. சமீபத்தில் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தாங்க, பாஜக வந்து இங்கே கால் ஊன்ற முடியாது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்ச நாள்ல இருந்து அன்வர் ராஜா அவர்கள் வந்து அந்த அதிமுகவில் பயணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இப்போ அதிமுகவில் ஒரு சீட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, நீங்கள் ராமநாதபுரத்தில் போய் நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னா அங்கே ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய இவருடைய சிறுபான்மையினர் வாக்குகளே அவருக்கு விழுகுமானா விழுகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. சிறுபான்மையினர் வாக்கு வந்து பெரும்பாலும் எங்கே போய் விழுகுது அப்படின்னா திமுக, விடுதலை சிறுத்தைகள், இது க கம்யூனிஸ்ட்டு, இப்படியான ஒரு கட்சிகள் அந்த திமுகவுடைய கூட்டணிகளுக்கு போய் தான் வந்து சிறுபான்மையினர் வாக்குகளே போய் வந்து விழுது. அதிமுக வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா இது இஸ்லாமியர் வாக்குகள் வந்து சிறுபான்மையினர் வாக்கு வந்து நிறைய வந்து அதிமுகவுக்கு வந்து விழுந்தது. பிஜேபியோட கூட்டணி வச்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த சிறுபான்மையினர் வாக்கு வந்து அதிமுகவுக்கு விழுகிறது குறைஞ்சிருச்சு, பெரும்பாலும் வந்து திமுகவுக்கு போய் விழ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மொத்தத்தில் பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு சிறுபான்மையினர் வாக்குகள் இல்லை அப்படிங்கிறது தெளிவாயிருச்சு. எடப்பாடி பழனிசாமி வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சது பிடிக்காம அவர் வந்து இருந்தாலுமே கொஞ்ச நாள் வந்து அந்த கட்சியில் வந்து பயணிச்சுக்கிட்டு தான் இருந்தார். எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சராக இருந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதே அன்வர் ராஜா கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். அப்புறம் கொஞ்ச காலம் வந்து இருந்தார். அதிமுக வந்து இரண்டாக பிளவுபட்ட உடனே அமைதியாக இருந்தார். அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி வந்து அன்வர் ராஜா அவருக்கு வந்து தூது விட்டாங்க, நம்ம சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து நம்ம எப்படியாவது வாங்கணும் அப்படின்னா அன்வர் ராஜா வந்து நம்ம கட்சிக்குள்ளே வேணும்னு சொல்லிவிட்டு அன்வர் ராஜாவை உள்ளே இழுத்து கட்சிக்குள்ளே வந்து சேர்த்தாங்க. இப்போ பிஜேபியோட கூட்டணி வச்ச உடனே இவர் அன்வர் ராஜா வந்து எதிர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இப்போ அன்வர் ராஜா என்ன பண்ணிட்டாரு, அவருடைய அரசியல் வாழ்க்கைன்னு இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் அங்கே அப்போ இருந்த பெரியவங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க, உலகம் சுற்று வாலிபன் மதம் படம் வந்து ரிலீஸ் ஆயிருச்சுன்னா நான் வந்து சேலையை கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மதுரை முத்து அவர்கள் சொன்னதாக வந்து ஒரு செய்தி வந்து இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அன்வர் ராஜா அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா ஒரு சேலை, அந்த வளையல், பொட்டு எல்லாமே வந்து பார்சல் அனுப்புனதாகவும் அது ஒரு இது வழ கேஸை மாறி அவர் மேலே வழக்கு தொடுத்து அந்த வழக்கை வந்து சந்திச்சதாகவும் ஒரு வந்து தகவல் வந்து இருக்குது. எம்ஜிஆர் அவர்களுமே வந்து அன்வர்ராஜா அவர்களை கூப்பிட்டு ஒரு பாராட்டு விழா நடத்தினதாகவும் வந்து சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மூத்த முன்னோடியாக இருக்கக்கூடிய அன்வர்ராஜா அவர் வந்து இன்னைக்கு அதிமுகவில் வந்து விலகி இன்னைக்கு திமுகவில் போய் ஐக்கியமாக போகிறார். அதிமுகவிலிருந்து தான் பெரும்பாலோர் வந்து திமுகவில் போய் சேர்றாங்களே தவிர திமுகவிலிருந்து யாருமே வந்து அதிமுகவுக்கு வரமாட்டேங்கிறாங்க. அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு போனவங்க தான் இன்னைக்கு பெரும்பாலும் வந்து அமைச்சர்களாக ஜொலிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், சேகர் பாபுவா இருக்கட்டும், ரகுபதியாக இருக்கட்டும், இன்னும் பல பேர் கே கே எஸ் எஸ் ஆர் இப்படி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வந்து திமுகவில் போய் அவங்க இணைந்து அவங்க வந்து இன்னைக்கு அமைச்சர்களாக வந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் அன்வர்ராஜா வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் செயல்பாடு சரியில்லை அப்படிங்கிறதுனால இன்னைக்கு வந்து திமுகவில் போய் இணைகிறார். அன்வர் ராஜா ஏன் குறிப்பாக போய் திமுகவில் போய் இணைகிறாரு அப்படின்னா, மதச்சார்பற்ற சிறுபான்மையினர் அப்படிங்கிற ஒரு எண்ண நோக்கத்தோடு கூட போயிட அவர் வந்து கட்சியில் வந்து இணையலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சீமானோட சேருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. காரணம், இவருக்கு அரசியலில் வந்து மூத்த முன்னோடியாக இருக்கக்கூடியவர், இவருக்கு வயசு எழுபத்தி ஏழு ஆகிப்போச்சு. இன்னமும் வந்து சீமானுக்கு கீழே வேலை செய்வதற்கு முடியாது. இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு போய் நம்ம இணைஞ்சு நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சா, தமிழக வெற்றி கழகம் புதுசாக ஆரம்பித்த கட்சி, விஜய்க்கு கீழே இன்னைக்கு வந்து அன்வர்ராஜா அவர்கள் இணைந்து வேலை செய்வதற்கான வாய்ப்பும் கிடையாது. அன்வர் ராஜாவுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் என்ன அப்படின்னா திமுக தான். திமுகவில் போய் நம்ம சேர்ந்துடலாம் அப்படிங்க. திமுகவில் சேரான்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அவருக்கு வந்து சீட்டு கொடுப்பாங்க, கொடுக்காம இருக்க மாட்டாங்க. ராமநாதபுரம் தொகுதியை கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அதிமுகவில் வந்து ஒரு அமைச்சராக இருந்தவர், எம்பியாக இருந்தவர், பல க கட்சி பணிகள்லாம் செஞ்சவர் இன்னைக்கு அதிமுக திமுகவுக்குள்ளே வர்றாரு அப்படின்னா அவருக்கு ராமநாதபுரம் ஒரு இந்த தொகுதியை கூட ஒதுக்கலாம். அந்த தொகுதியில் நிற்க வச்சு அவர் வந்து வெற்றி பெற வச்சு ஒரு அமைச்சராக கூட மாற்றலாம். அதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் அரசியல் அனுபவம் இருக்குல்ல. அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஓய்வுங்கிறதெல்லாம் கிடையாது. வெளிப்படையாக சொல்லுவாங்க, நான் வந்து ஓய்வு வர போகிறேன் அப்படிம்பாங்க. அரசியல் வந்து ஓய்வுங்கிறது கிடையாது. அவங்க கண்டிப்பாக வந்து அரசியலில் தான் இருப்பாங்க. இன்றைக்கி வந்து ராமநாதபுரம் தொகுதியில் நின்று திமுக சார்பில் வந்து வெற்றி பெறுவார். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. தொகுதியை நிர்வகிக்கக்கூடிய இடத்துல வந்து இன்னைக்கு சிறுபான்மையினர் மக்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு அங்கே வந்து ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக இவர் நவாஸ்கனி வந்து இருக்கிறாரு. எப்படி வந்து ஜெயிக்க வச்சிருவாங்க. சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து நிறைய விழுகும், ஜெயிக்க வச்சிருவாங்க. அடுத்து இருக்கக்கூடிய வாக்குகள் எல்லாமே வந்து ஒரு சேர வரும்போது அன்வர்ராஜா கண்டிப்பாக ஜெயிப்பார். அந் ஜெயிச்சா என்ன பண்ணுவாங்க, அடுத்து ஒரு வேளை எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் தான் இப்படி போயிட்டு இருக்குல்ல, நாங்கள் வந்து அதிமுக ஒன்று சேர மாட்டோம், நாங்களாம் வந்து நான் தான் ஆளுமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போறாரு இல்லையா. இப்படி அதிமுக ஒருங்கிணையமாக போகும்போது அன்வர்ராஜா கண்டிப்பாக ஜெயிச்சு திமுக ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா அவர் வந்து ஒரு அமைச்சராகக்கூடிய வாய்ப்பு வந்து நிறையா வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகள் வந்து சரியில்லாமலும் யாரோட கூட்டணி வச்சா நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற அந்த வியூங்களை வகுக்க தெரியாமலும் அன்னைக்கு அதிமுகவில் இருக்கக்கூடியவங்கள் இன்னைக்கு பெரும்பாலும் வந்து திமுகவுக்கு போகிறாங்க, நாம் தமிழருக்கு போகிறாங்க. இன்னைக்கு வந்து இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு போகிறாங்க. இன்றைக்கி வந்து பெரும்பாலும் தொண்டர்கள் வந்து இன்றைக்கி சீமானை நோக்கியும் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கியும் நகர்றாரு. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அதிமுகவினுடைய தலைமை சரியில்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. அதிமுக ஆட்சிக்கு வரணும்னா ஒரே ஆப்ஷன் தான் இருக்குது. அதில் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுக்குள்ளே இருக்கணும். அதிமுகவுக்குள்ளே இருந்து இன்னைக்கு ஒன்றுபட்ட அதிமுகவாக உருவாகி இன்னைக்கு தேர்தல் காலத்தை சந்திக்கணும்னு சொல்லி நினச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு அன்வர் ராஜா இன்னைக்கு அதிமுக விட்டு திமுகவில் போய் இணைஞ்சிருக்க மாட்டார். இன்னைக்கு அதிமுக விட்டு திமுகவில் போய் அன்வர் ராஜா இணைஞ்சதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த அரசியல் வியூகங்கள் சரியில்லாமல் போகிறது, அவருடைய தலைமை வந்து மக்கள் ஏற்றுக்காமல் போனதுனால தான். இன்னைக்கு அவர் தலைமையாக இல்லை இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு தலைமையாக இருந்திருந்தால் இன்னைக்கு வந்து தொண்டர்களை பாதுகாத்திருப்பார், கட்சியினுடைய நிர்வாகிகளை பாதுகாத்திருப்பார், இன்னைக்கு கட்சியவே வந்து பாதுகாத்திருப்பார். அவருடைய தலைமை வந்து ஒரு சுயநலம் நோக்கி நகருது. அதனால வந்து இந்த கட்சிக்குள்ளே இருந்தோம் அப்படின்னா நமக்கு அரசியல் வாழ்க்கை இருக்காது அப்படிங்கிறத உணர்ந்து தான் இன்னைக்கு வந்து அன்வர் ராஜா அவர்கள் வந்து திமுகவில் போய் இணைஞ்சிருக்கிறாங்க. இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க அன்வர் ராஜா ஒருத்தர் போகிறதுனால தான் அதிமுக பாதிச்சிடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் போகிறதுன்னு இல்லை, அன்வர் ராஜா ஒருத்தர் போனார்னா அவர் பின்னாடி இருக்கிற சிறுபான்மையினர் வாக்குகள் கொஞ்சம் கொஞ்சம் அதிமுகவுக்கு விழுக வேண்டியதும் இன்னைக்கு திமுகவுக்கு போகுது அப்படின்னு சொல்லி தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.